வணக்கம். திருஷ்டி கழிக்க என்ன செய்ய வேண்டும்? திருஷ்டி என்பது மற்றவர்களின் தீய எண்ணங்களால் நாம் சூழப்பட்டிருப்பது. திருஷ் எனில் பார்த்தல். நம்மை சிலர் நோக்கும்போது நமது வளர்ச்சியை கண்டு பொறாமை கொண்டவர்கள் எனில் அவை நம்மை தாக்கக்கூடும். தற்காலத்தில் உளவியல் அறிஞர்கள் கூட பாசிட்டிவ் திங்கிங், நெகட்டிவ் திங்கிங் என எண்ணங்களின் தன்மைகளை பிரித்திருக்கிறார்கள். மற்றவர்கள் இப்படித்தான் நினைக்க வேண்டும் என்று நாம் கட்டளையிட முடியாது. எனினும் மழை பெய்தால் நாம் ஒரு குடையை பிடித்து கொண்டு நம்மை தற்காத்து கொள்கிறோமே, அதுபோன்று நமது புருவ மத்தியில் தூய மஞ்சளினால் ஆன குங்குமத்தை வைத்து கொள்ளுதல், பெண்கள் சிறப்பாக மஞ்சள் தேய்த்து நீராடுதல், வீட்டு நிலைக்காலில் மஞ்சள் போன்ற மங்கள சின்னங்களை வைத்தல், பார்த்தவுடன் மற்றவர்களின் மனதில் மாற்று எண்ணம் வருவது போல் நமது வீட்டு வாசலில் பொம்மைகள், படங்கள் வைப்பது, பூசணிக்காய், தேங்காய், எலும்பிச்சம்பழம் போன்றவற்றை வைத்து இப்படி பல வழிமுறைகளில் தீய திருஷ்டியை போக்குவதற்கும் நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கும் நாம் இந்த வழிமுறைகளை பயன்படுத்தலாம். தந்திர சாஸ்திரங்களிலும் பெரியோர்களின் பழக்க வழக்கங்களினாலும் அந்தந்த ஊர்களில் இருக்கக்கூடிய வழக்கங்களிலும் உள்ளவற்றை கடைபிடிக்கலாம். இவற்றை தவிர நாம் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது, கடவுளின் மீது முழு நம்பிக்கை வைத்து நாம் மற்றவர்கள் மீது பொறாமைப்படாமல் இருப்பது. எண்ணம் போல் வாழ்வு என்பது போல் நாம் தூய எண்ணத்துடன் நமது வாழ்க்கையை அமைத்து கொண்டோமானால் சூரியனை கண்ட பனி போல எப்படிப்பட்ட தீய சக்திகளும் நம்மை அண்டாத வண்ணம் கடவுள் நம்மை காப்பாற்றுவார். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.